சீலா மீன் குழம்பும் வாழை மீன் புட்டு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் டக்கு டக்குன்னு செய்யலாம். பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாழை மீன் புட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் சீலா மீன் அரை கிலோ அளவுக்கு நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு துண்டாக போட்டிருக்கேன். ஒரு மீடியமான சைஸாக தான் எனக்கு கிடச்சிது மீன். இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு புளியை ஊற வச்சுக்கலாம். அரை கிலோ மீன் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கட்டும். ஒரு இருபத்தைந்து கிராம்லேருந்து முப்பது கிராமுக்கு இருக்கும். அந்த புளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி புளி தண்ணியில் தான் நம்ம மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்பூனில் தான் மசாலா ஆட் பண்ண போகிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு. காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். காரம் கொஞ்சம் நல்லா உரப்பாக இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நெக்ஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதை எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி புளி கரைசல்லையே கரைச்சிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு தாளித்து விட்டுறலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மீன் குழம்பு. நல்லா கரைச்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு நல்லா ருசி கொடுக்கறதுக்கு முக்கியமானது சின்ன வெங்காயம். அரை கிலோ மீனுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பத்து பல்லு பூண்டை தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு மூணு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டி எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் கடுகு வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் உரிச்சு வச்ச பூண்டையும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அதாவது சின்ன வெங்காயத்தோட மேல் தோல் நல்லா கலண்டு வரும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் மேல் தோல் நல்லா கலண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுமே இதில் தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தக்காளியை எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்தீங்க அப்படின்னா ஒதுக்கவே மாட்டாங்க, வீணாகாது. தக்காளியை பச்சை வாசனை இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நல்லா சுண்டை வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா சுண்டை வதக்கி விட்டு புளி கரைசலில் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஆட் பண்ண வேண்டியதுதான். இப்படி நம்ம செய்யும்போது மசாலாவை தனித்தனியாக போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்க வேண்டாம். புளி கரைசல்லையே இந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா பச்சை வாடை இருக்காது, நல்லா குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். புளிக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிங்களோ அதே அளவுக்கு பச்சை தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை இல்லாமல் நல்லா திக்காகி வரும் குழம்பு. இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. பச்சை வாசனை இல்லவே இல்லை. மீன் சேர்க்காமையே மீன் குழம்பு மணம் இந்த குழம்புல வந்தாச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சதில் மீன் ஆட் பண்ணிக்கலாம். சீலா மீன் குழம்புக்கு நல்லா ருசி கொடுக்கும். தாராளமாக இந்த மீன் வாங்கலாம். பெரிய மீனோட சின்ன மீனாக வாங்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். மீன் வேகிற டைம் ஏழு நிமிஷம் தான், அதுக்கு மேலே வேக விடாதீங்க.
இப்போ ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா வாசமாக இருக்குது மீன் குழம்பு. மேலாக்க கிண்டி விடுங்க, ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, மீன் உடஞ்சிரும். கடைசியாக இதில் கொத்தமல்லி சேர்த்து இறக்க வேண்டியதான். நல்லா மணக்க மணக்க பேச்சுலர்ஸ் மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பை சூடாக சாப்பிட்றத விட கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் நல்லா தெரியும். நெக்ஸ்ட்டு வாழை மீன் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் வாழை மீன் ஆஃப் கேஜ் அளவுக்கு எடுத்திருக்கேன். கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி விட்டு மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஆவியில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி தட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிடுங்க ஃபுல்லாக. ஆவியில் வேக வச்சு எடுத்தால் தான் அந்த சத்துக்கள் வெளில போகாது. இப்போ இந்த ஒவ்வொரு குழியிலையுமே ஒவ்வொரு மீனை நான் வச்சுக்கிறேன். சரியாக ஒரு ஏழு நிமிஷம் நல்லா ஒரு மிதமான தீயில வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பூ மாதிரி வெந்துடும். ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா வாழை மீன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். முதல்ல ஆறின பிறகு சதை தனியாகவும் அந்த முள் பகுதியை தனியாகவும் எடுத்துடலாம். ஈஸியாகவும் எடுத்துடலாம் வாழை மீனுங்கிறதுனால.
இப்போ வாழை மீன் நல்லா ஆறி வந்திருக்கு. முள் பகுதியும் சதை பகுதியும் தனியாக எடுத்துருங்க. சதை பகுதியை ரொம்ப தூளாக நொறுக்கிறாமல் இந்த மாதிரி பீஸாக எடுத்துக்கோங்க, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் மூணு வரமிளகாயில் உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக பிச்சு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. காரம் இறங்கினா மட்டும் போதும், அந்த விதைகள் இருக்க வேண்டாம். மீன் சாப்பிடும்போது வாயில் கடி போடும், அது நல்லா இருக்காது. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை ரெண்டுத்தையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்துட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு பவுடர் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. குழம்பு மிளகாய் தூளோ தனி மிளகாய் தூளோ சேர்க்காதீங்க. வரமிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இதனுடைய காரமே போதுமானது. இப்போ மசாலா சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச மீனை இது கூட சேர்த்துக்கலாம். மீனை நல்லா தூளாக நொறுக்கியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இந்த மாதிரி சேர்த்தா எடுத்து சாப்பிட நல்லா பீஸ் பீஸாக கிடைக்கும். இப்போ இதை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இந்த மசாலா இந்த மீனோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான், மீன் புட்டு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.